Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும், பெல் சிம்பிள். அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்தபடியாக ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு லைக் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இதற்கான விடைகள் நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இரண்டாவது குறிப்பு, முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் அந்த சொல்லில் சே அப்படிங்கிறது அந்த எழுத்து. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அதாவது மருத்துவமனைகளில் இவங்க நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இவங்க, அந்த நிறைய பேரை சேர்த்து நம்ம இப்படி சொல்லலாம். ரொம்ப கருணையாக ரொம்ப அன்பாக நமக்கு மருத்துவமனைகளை உதவி செய்யக்கூடியவங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.